அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பப்பாளி பழத்தில் விதை எடுத்துட்டு கோழிக்கு கொண்டு வந்திருக்கிறேனுங்க. அதாவது முக்கியமான ஒன்று பப்பாளி. ஏன்னா இது ஒருத்தர் நண்பர் சொன்னார், நான் பப்பாளி எல்லாம் போட்டுட்டே இருக்கிறேனுங்க, ஆனால் ஒன்றும் வேலை செய்யலின்னு. இது எந்த பப்பாளி? கடையில் வாங்கி ஹைப்ரிட் பப்பாளி போட்டால் ஒன்றும் வேலை செய்யாது. இந்த மனுஷனுக்கே அது வேலை செய்யறது இல்லைன்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டுனுங்க. இப்போ வாங்க இந்த கோழி குஞ்சுக்கு போடுற எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. பாலு, இப்போ கோழி குஞ்சுக்கு போடையில எல்லாம் கிட்டோடியாரு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டு சாப்பிடும்போது அப்போ ஆன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா சேனலை தூக்கிடுவானுங்க. பப்பாளி போட்டாச்சுங்க. பப்பாளி பழத்தில் விதை எடுத்த சிகப்பு பப்பாளி, நாட்டு பப்பாளி பாருங்க. ஆனால் விதையை எடுத்தோன்னே இல்லை கொல கொலன்னு ஜாமாட்டம் ஆகிடுது. இதை ஊற்றிடலாம். ஆ ஊற்றிடுவோம். அது சாப்பிட்டுக்குமுங்க அப்படியே, ஒன்றும் ஆகாதுங்க எத்தனை நாளைக்கு இருந்தாலும். அதை வச்சு என்ன பண்ணுறது? பப்பாளி அடித்து புளிவானுங்க. நம்ம காட்டுக்குள்ளே அங்கங்கே பப்பாளி செடி நட்டு விட்ருக்குறேன், அதையும் காமிச்சிடுறேன். ஆனால் என்ன, பப்பாளிக்கு அடிக்கடி நோவு விழுகுது. அதுக்கு ஒன்று தீர்வு கண்டுபிடிக்கிறது தான் வேலைங்க. பப்பாளி இதை இதை எடுங்க பால், குண்டாவில் ஊற்றி இருக்கிறேன் பாருங்க. இதுவும் அப்படியே தானுங்க. ஆடு மாடு கோழி மனுஷன், இதுக்கு பப்பாளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் வாரத்தில் ஒருக்காவோ மாசத்துல ஒருக்காவோ எல்லாம் போட்டால் வேலையாகாதுங்க. இது அதாவது நான் சொல்கிற பூசணிக்காய், இந்த கொத்தமல்லி தழை, முருங்கை தழை, இதெல்லாம் வந்து தினசரி உணவாகவே இருக்கணும். அப்போ தான் வந்து நோய் நம்மளுக்கும் வராது, கோழிக்கும் வராதுங்க. இது வந்து உறுதியாக்கப்பட்ட தகவல். அப்புறம் அந்த பக்கம் வெட்டி வச்சிருக்குது பாருங்க, பூசணிக்காய் எப்படி தின்னு இருக்குதுன்னு காமிங்க பால். அப்புறம் கொங்குவேல இருந்துட்டு சொ சொன்ன அப்படிங்க தம்பி, அண்ணா பூசணிக்காய் வந்து வெட்டி வச்சாச்சுன்னா கிருமிகளை அதிகமாக ஈர்க்கிற சக்தி இருக்குது, அதில் கிருமி வந்து பூந்துக்கு, அதனால நீங்கள் வெட்டி வச்சு உடனே சாப்பிட்றோன்னு கோழி. இல்லை பூசணிக்காய் வந்து இந்த அளவுக்கு சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இது ஒரு ரெண்டு நாளாக சாப்பிட்டது. அளவளவாக தான் சாப்பிடு, ஒட்டுக்காவெல்லாம் சாப்பிட்றாதுங்க. பூசணிக்காயில் வந்து அதான் கிருமி பூந்துக்கு அப்படின்னு சொன்னதுக்கு சரோஜாக்கா என்ன சொன்னாங்கன்னா, கிருமியெல்லாம் பூதாது, அந்த கிருமியெல்லாம் காற்றுல தண்ணியில எல்லாம் இருக்குது, அந்த கிருமியே உள்ளே போனாலும் பூசணிக்காய் அடிச்சுட்டு வெளியில வந்துருமுங்க, இது ஆடு மாடு கோழி மனுஷன் எல்லாத்துக்கும் கலந்ததுதான் அப்படின்னு சொன்னாங்க. பூசணிக்காய் ரெண்டு மூணு நாளில் அதை கெட்டு போகு. பூசணிக்காய் கெட்டால் கோழியே சாப்பிடாது அப்படின்ட்டாங்க. ஏங்க கோழி எங்கே குப்பங்குழியில தான் மேய்ஞ்சிட்டு இருக்குது, ஊர் டிச்சில் தான் மேயுது, ஆனால் அது என்ன ஆகாதவா திங்குது, அதுக்கே தெரியுங்க இதை சாப்பிடணும் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னு. பப்பாளி பழத்தை போட்டுட்டே இருந்தாலும் எதுவுமே ஆகாதுங்க குடல்ல. நான் வாங்க பப்பாளி மரம் உள்ளே இப்போ போன தடவை அந்த பப்பாளி காடாக இருந்ததுல நிறையா பப்பாளி செடி முளைச்சிருக்குதுங்க. அதையெல்லாம் விட்டுட்டாலே நம்மளுக்கு தேவையான பப்பாளி கிடச்சிக்கு. இல்லைன்னா நீங்களும் ஒரு பத்து இருபது பப்பாளி மரத்தை நட்டு விட்ருங்க. இந்த இதுங்க. அது காடு போய் முளைச்சிடுது, எல்லாம் மிந்தி விதை விழுந்ததுங்க. ஏன்னா இது பப்பாளி காடாக தானே இருந்தது, நல்லா விதை விழுந்து முளைச்சிடுது. ஒரு பத்து மரம் இருந்தால் போதுங்க. இப்படி அதாவது கோழி வளர்க்குற இடத்துலயே பப்பாளி செடி நட்டு த கொண்டு வந்துட்டோம்னா பப்பாளி பழம் பழத்துக்கு கீழே விழுந்துரும், அப்படியே கோழி சாப்பிட்டு போயிருமுங்க. அதை பொரிச்செல்லாம் போட தேவையில்லை. ஆனால் பப்பாளி பழத்தை வந்து கோழி ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. அப்போ குடல் வந்து சுத்தமாயிட்டே இருக்கு. மனுஷனுக்கு சேர்த்தே சொல்கிறேன். இது சென்னை கார்த்திகிட்ட நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொன்னது, நாட்டு பப்பாளி எல்லாம் வச்சா விற்குங்களாண்ணா அப்படின்னு கேட்பா. அப்படி இந்த பப்பாளி பழத்தை தொடாமல் மனுஷன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறத வெளியெடுக்கவே முடியாது. எல்லாம் மலச்சிக்கலாகி கேஸ் உற்பத்தியாகி கை கால் மூட்டில் போய் பூந்து மண்டையில் போய் பூந்து பல பிரச்சனை பண்ணிட்டு இருக்குது கார்த்தி. அதனால கட்டாயம் நாட்டு பப்பாளி போயே தீரு, வாங்கி நாட்டு பப்பாளி சாப்பிடாம பிரச்சனை முடிக்கவே முடியாது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறேன். அதனால வந்து நீங்கள் கோழி வளர்த்துற இடத்துல ஒரு பத்து இருபது பப்பாளி மரத்தையும் வச்சு விட்டீங்கன்னா பழுத்து அதே ஒழுகு அதே சாப்பிட்டு போயிருமுங்க. கோழியெல்லாம் கெட்டதையெல்லாம் சாப்பிடாது, அதுக்கு தெரியாதுங்களா? என்ன மனுஷனை அறிவில்லாம போனதுக்கு மனுஷனுக்கு தான் அறிவில்லாம போயிடுது. அதனால கோழிக்கெல்லாம் அறிவு இருக்குது, அது கரெக்டாக தான் சாப்பிடுமுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடு பப்பாளி பழத்தை. நீங்கள் அறுத்து போட்டீங்கன்னாவே அதே சாப்பிட்டுக்குமுங்க. தினசரி இதெல்லாம் நான் சொல்கிறதையெல்லாம் போட்டுட்டே இருக்கணும். ஏதாவது வேலை இருந்ததுன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் கேப் விடலாம், இல்லைன்னா கண்டினியூஸாக போட்டுகிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படி போட்டால் கோழிக்கு வந்து பிரச்சனை வராதுங்க. நான் ஒரு நாள் போட்டேன், கடையில் வாங்கிட்டு வந்து ஹைப்ரிட் பப்பாளி போட்டேன், அதெல்லாம் வேலை செய்யாதுங்க. ஹைப்ரிட் பூசணிக்காயும் எனக்கே வேலை செய்யலை, அதை வச்சு தான் சொல்கிறேனுங்க. ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற வேதிப்பொருட்களே வந்து வெவ்வேறையாக மாறிடுது. நாட்டு ரகத்தில் இருக்கிறது வேற, ஹைப்ரிட்ல இருக்கிறது வேறங்க. நான் வெங்காயத்தில் அன்றைக்கி சொன்னேன்ல, நாட்டு வெங்காயத்தில் இருக்கிறது சல்பர், ஹைப்ரிட் வெங்காயத்தில் இருக்கிறது அமோனியான்னு. அப்புறம் அதே மாறிடுதுன்னா அது எப்படி வேலை செய்யுங்க? அது அப்புறம் ஏழு தாட்டு எடுத்து நட்டால் மாறிடு அப்படின்னு எழுபத்தஞ்சு தாட்டு நட்டாலும் மாறாதுங்க. அதான் அதாவே தான் இருக்குது. அதனால எல்லாம் நாட்டு ரகத்தையுமே உற்பத்தி பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளதெல்லாம் உணவுக்காடு ரெடி ஆகிட்டு இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் போடுறேன். எல்லா மரமுமே மேலே வந்துட்டு இருக்குதுங்க. பப்பாளி மரம் பின்னாடி தெரியுது பாருங்க, பப்பாளி செடி அங்கங்கே முளைச்சி கிடக்குது. அதெல்லாம் அப்படியே விட்டுட்டோம்னாவே வந்து காய் பிடிச்சி அதே கீழே உழுகு கோழி அதே போய் சாப்பிட்டுக்குமுங்க. நம்ம பொரிச்சு அறுத்தெல்லாம் போட தேவையே இல்லை. அறுத்து போட்ட பப்பாளி பழத்தெல்லாம் சாப்பிடுது கோழி. கம்பல்சரி பப்பாளி பழம் கொடுங்க. ஆடு மாடு கோழி மனுஷன் எல்லாத்துக்குமே கொடுங்க. நன்றி, வணக்கம்.